சுற்றுச்சூழலை பாதிக்காத புதிய பைக் கண்டுபிடித்திருக்கிறார் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த கல்லூரி மாணவர். இந்த புதிய பைக் குறித்து விரிவாக தெரிந்து கொள்ளலாம், வாருங்கள்.
36 ரூபாய் செலவு செய்தால் bike இல் 400 கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்யலாம். இப்படி சொன்னால் யாராவது நம்புவார்களா? நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும் என்று தனது புதிய கண்டுபிடிப்பு மூலமாக நிரூபித்திருக்கிறார் சிவகங்கையைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் மணிகண்டன். ஸ்ரீவில்லிபுத்தூர் கலசலிங்கம் பொறியியல் கல்லூரியில் பிடெக் 4ஆம் ஆண்டு பயிலும் மணிகண்டனுக்கு மானாமதுரைதான் சொந்த ஊர். 12ஆம் வகுப்பு பயிலும் போது அறிவியல் கண்காட்சிக்காக சில கண்டுபிடிப்புகளை நிகழ்த்திய மணிகண்டன் அதே வேட்கையுடன் பொறியியல் கல்லூரியில் சேர்ந்து படித்து வருகிறார். சுற்றுச்சூழலை பாதிக்காத பைக்கை வடிவமைக்க திட்டமிட்ட மணிகண்டன் விடுமுறையில் சொந்த ஊருக்கு வரும்போதெல்லாம் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்.
இந்த எலக்ட்ரிக் பைக் உருவாக்கணுன்ற எண்ணம் எதற்காக வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, பொல்யூஷனே இல்லாத ஒரு போக்குவரத்து துறையில பொல்யூஷனே இல்லாத ஒரு வாகனத்தை உருவாக்கணுன்றது என்னோட எய்ம். அதோட தொடக்கமாக தான் இந்த ஸ்கூட்டரை நான் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்கூட்டரில் என்ன ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதை ஒரு தடவை சார்ஜ் பண்ணுறதுக்கு வெறும் 3.5 மணி நேரம் தான் ஆகும். இந்த 3.5 மணி நேரம் சார்ஜ் பண்ணும்பொழுது இதில் வந்து 400 கிலோமீட்டர் போக முடியும். பழைய எலக்ட்ரிக் பைக்குக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இந்த வண்டி வந்துட்டு அதிகபட்ச வேகமாக 75 கிலோமீட்டர் வேகத்தில் போக முடியும்.
மின்சார பற்றாக்குறையால் தவிக்கும் சூழலில் சூரிய ஒளியில் சார்ஜ் செய்யும் வசதியுடன் பைக்கை வடிவமைத்து சாதனை படைத்திருக்கிறார். இந்த புதிய வாகனத்திற்கு ரதம் என்று மணிகண்டன் பெயரிட்டுள்ளார். பேட்டரியால் இந்த பைக் இயங்குவதால் சப்தம் எழாது, புகை வராது. 3 மணி நேரம் சார்ஜ் செய்தால் 400 கிலோமீட்டர் தொலைவுக்கு பயணம் செய்யலாம்.
நம்மளோட சோலார் கரண்ட், அதாவது தினசரி சூரிய ஒளியிலிருந்து வர மின்சாரத்து மூலியமாகவும் நம்ம வண்டியை சார்ஜ் பண்ற மாதிரி செஞ்சிருக்கோம். இதனால நம்மளோட வண்டியை வந்து குறைஞ்ச கட்டணத்திலேயே வந்து ரொம்ப அதிக தூரம் போகிற மாதிரி செய்ய முடியும். இந்த வண்டி வந்து 400 கிலோமீட்டர் டிராவல் ஆகிறதுக்கு வெறும் 36 ரூபாய் செலவு தான் எடுக்கும்.
பைக் செல்லும் இடங்களையும் அதன் தட்பவெப்ப நிலையையும் அந்த பைக் ஓட்டிச் செல்பவர்கள் அறிந்து கொள்ள GPS வசதியும் உள்ளது.
இதில் இன்னொரு அட்வான்ஸ்மெண்ட் என்ன பண்ணியிருக்கோம்னா, நேவிகேஷன் சிஸ்டம் மேப்பை வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டியில் நீங்கள் போகும்பொழுது எவ்வளோ ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கீங்க, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அந்த இடத்தோட வெப்பநிலை எவ்வளோ இருக்குது, நீங்கள் போகிற பாதை எப்படி இருக்குது, அதில் டிராஃபிக் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் இதில் தெரியப்படுத்துறதோட எமர்ஜென்சிக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளோ தூரத்தில் உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அவங்களோட தொடர்பு கொள்வதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றது எல்லாமே இந்த மேப்பில் காட்டிடும்.
GPS கருவி பொருத்தப்பட்டுள்ளதால் இந்த புதிய பைக்கை யாராவது திருடிச் சென்றால் இருக்கும் இடத்தை உடனடியாக கண்டுபிடித்து விடலாம். சுற்றுச்சூழலை பாதிக்காத இந்த பைக்கை வடிவமைக்க 50,000 ரூபாய் செலவாகும் என்று கூறும் மணிகண்டன், இது விற்பனைக்கு வந்தால் விலை குறைய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளார். சுற்றுச்சூழல் பாதிப்பால் பெரும் அழிவுகள் ஏற்படுவதை தடுக்க முயற்சித்து வரும் அரசும் அரசு சாரா நிறுவனங்களும் மணிகண்டனின் புதிய கண்டுபிடிப்பு மீது கவனம் செலுத்துவது நல்லது.